வந்து தேரினை செலுத்திய பசுமையான நீலமேகவண்ணன் பாராட்டும் பரம்பொருளே, பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ. இந்த பாடலோட பிற்பகுதியில வந்து அவர் ஒரு போர் செஞ்ச அதை வந்து விவரிச்சு சொல்ற மாதிரிமா. தித்தித்தே என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்களை வைத்து காளிதேவி திசைகளில் எல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும், கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும், 8 திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு திரிகடுக என்ற தாள ஓசையை கூறவும், கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்கள் அதே தாளத்தில் முழக்கவும், போர்க்களத்தில் கிள கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு குகு என்ற ஓசையோடு குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குளறி வட்டமாக சுழன்று மேலே எழவும், சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையே கொண்ட அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரர் குலமலை கிரௌஞ்சகிரி தூளாக தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செய்ய வல்ல பெருமாளே. அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு சொன்னாங்க. இல்ல,
காபாலி, சண்டன், உருரு, குரோதன், சங்காரன், பீடனன், உன்மத்தன்.
உன்மத்த பைரவர்.
இவங்கதான் அஷ்ட பாலர்கள்.
பைரவருடைய அவதாரங்கள் அஷ்ட பைரவர்கள் நம்ம வழிபடுவோம்ல, அதுதான் அவங்க சொல்றாங்க. இப்போ வந்து விநாயகர் வந்து அவரை பாட சொல்லிட்டாரு, திருப்புகழ்னு பேர் வச்சுட்டாரு. அப்ப முதல்ல யார் பாட?
அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றையும் அரியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகமென வினை கழிதேவும். கற்றையும் அரியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகமென வினை கழிதேவும். மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன்மகன் மற்றொரு பிறப்புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன்மகன் மற்றொரு பிறப்புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் நடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் நடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரையதம் அச்சது பொடி செய்த அரிவீரா. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைதலம் அற்றது பொடி செய்த அரிவீரா. அச்சனோடு சுப்பிரமணிப்படும் அப்புணம் அதனிடை சிவமாகி, அக்குரனோடு சுப்பிரமணிப்படும் அப்புணம் அதனிடை சிவமாகி, அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே.